கொத்தடிமைகள் கூடாரத்தின் பட்டத்து இளவரசர் உதயநிதி அவங்க தி.மு.க கட்சி சார்ந்தும் பேசுறாரு, அரசு நிகழ்ச்சிகள்லையும் பேசுறாரு. ஏதாவது ஒன்று உருப்படியாக பேசுறாரா? ஏதாவது துறை சார்ந்து பேசுறாரா? ஏதாவது சாதனைகளை பற்றி பேசுறாரா? ஏதாவது பட்டியலிட்டு பேசுறாரா? எதுவும் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் வந்து இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாரு. இன்னமும் அவர் நடிகராகவே தான் இருக்காரு. அவர் ஒரு துறையோட அமைச்சராகவும் துணை முதலமைச்சராகவும் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அவருக்கு இன்னும் பேசவே தெரியல. எங்கே போய் பேசினாலும் ஒன்று அடிமையை பற்றி பேசுகிறாரு, இல்லைன்னா முட்டி தேஞ்சதை பற்றி பேசுகிறாரு. எந்த மீட்டிங்கில் பேசினாலும் இதை பேசிடுறாரு. அப்படி பேசுகிற உதயநிதி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ அதிமுகவில் பார்த்தீங்கன்னாக்க அடுத்தது யார் பொதுச் செயலாளர்னு தெரியவே தெரியாது. தொண்டர்களாக அவங்களோட சுய அறிவோடு தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க தான் இங்கே பொதுச் செயலாளர் ஆக முடியும். ஆனால் திமுகவில் அப்படியா? என்னைக்கு இவங்க அண்ணா கிட்டேருந்து கட்சி ஆட்டையை போட்டாங்களோ அன்னையிலேருந்து கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, இன்பநிதிக்கு அப்புறம் வேற ஏதாவது நிதி, இப்படி தான் வந்துக்கிட்டே இருக்கும் மொழிய அவங்க கட்சி தொண்டர்களுக்கெல்லாம் ஏதாவது சுய அறிவு இருக்கா? எதையாவது பற்றி யோசிக்கிறாங்களா? அவங்களுக்கு மாற்றுன்னு வேற எதையாவது யோசிக்க முடியுதா? இப்படி யோசிக்க முடியாத மூளைகட்ட கொத்தடிமைகளை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க உதயநிதி. அவங்க போய் அடுத்தவங்களை பார்த்து அடிமைன்னு சொல்லலாமா? அடிமைன்னு சொல்றதுக்கு தகுதி இருக்கா? உன் கட்சிக்காரன் எதையாவது யோசிச்சு பேசியிருக்கிறானா? இல்லை உங்களை தாண்டி வேற ஏதாவது யோசிச்சிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மூளைகட்ட ஒரு முட்டாப்பைய கூட்டத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிற நீங்க அடுத்தவங்களை போய் அடிமைன்னு சொல்லலாமா? கொத்தடிமை கூட்டம் தான் உங்கள்கிட்ட இருக்கிறது. எதையும் சிந்திக்க தெரியாத கொத்தடிமை கூட்டம். அந்த கூட்டத்தோட பட்டத்து இளவரசர் தான் நீங்க. அப்ப நீங்க அடுத்தவங்கன்னா அடிமைன்னு பேசவே கூடாது. முட்டி தேயறதை பத்தி பேசுறீங்க. முதல்ல முட்டி தேஞ்சு வணக்கம் போடுறதை கற்றுக் கொடுத்ததே கருணாநிதி தாங்க. அம்மையார் இந்திரா காந்தி அவங்களுக்கு ஆள் உயர மாலையை போட்டுட்டு அவங்க அடிகாலில் விழுந்து முத முத கும்பிட்டது கருணாநிதி தாங்க. நீங்க அவரு காலில் முட்டி தேஞ்சிருக்கான்னு பார்த்துருக்கணும். ஊருக்கெல்லாம் நாத்திகம் பேசிட்டு புட்டபர்த்தி சாய்பாபா காலில் போய் விழுந்தாருல மு.க. ஸ்டாலின் உங்க அப்பா, அவர் காலில் முட்டி தேஞ்சிருக்கான்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் உங்கள் வயசுக்கு நீங்கள் அமைச்சராகி துணை முதல்வர் அமைச்சராகி ஊர் பூரா பயணம் மேற்கொள்றீங்க. தஞ்சாவூருக்கு வரீங்க, மேயரோட அங்கியோடையே ரோட்லேயே உங்கள் காலில் விழுந்தாரு உங்கள் கட்சியோட தஞ்சாவூர் மேயரு, அவர் காலில் முட்டி தேஞ்சிருக்கான்னு பார்த்தீங்களா? இப்போ நேற்று வேடசந்தூரில் ஒரு அமைச்சர் காந்திராஜன் வயசு 74ஆவது, அவர் உங்கள் காலில் விழுவுறாரு, அவருக்கு முட்டி தேஞ்சிருக்கான்னு பார்த்தீங்களா? இல்லை உங்கள் அம்மா துர்கா ஸ்டாலின் அவங்க எங்கே போனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் அவங்க காலை பார்த்துட்டு வந்து குறி பார்த்து உழுவுறாரு சேகர் பாபு, அவருக்கு முட்டி தேஞ்சிருக்கான்னு பார்த்தீங்களா? இப்படி முட்டி தேஞ்சவங்களை பூரா வச்சு கட்சி நடத்திக்கிட்டு நீங்கள் அடுத்தவங்க காலில் விழுந்தாங்க முட்டி தேஞ்சிருக்கு அடுத்தவங்க அடிமைன்னு பேசுறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? அதை பேசுறதுக்கு நீங்கள் தகுதியான ஆளா? இனிமே எங்கே பேசுனீங்கனாலும் திமுகவையும் இந்த முட்டி தேஞ்ச கூட்டத்தையும் யோசிச்சுக்கிட்டு பேசுங்க.